ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மார்கழி மாதம் 14வது நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுக்கு காலையிலே எழுந்தாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வச்ச மாதிரி தான் வாசலில் கோலம் போட்டுட்ருக்கேன். கலர் கோலம் போட்டால் டைம் ஆகும்ல, அதனால் கோலத்தை வந்து சின்னதாக சுருக்கியாச்சு. இல்லைன்னா நம்ம வந்து பெருசாக கோலம் போடலாம், ஆனால் அந்த டைமிங்குள்ளே நம்மளால் விளக்கு ஏற்ற முடியாதுன்றதுனால கடகடன்னு சின்னதாக ஒன்று கலர்ஃபுல்லாக ஒரு கோலம் போட்டோம்ல. மார்கழி மாதம் நல்லா மங்களகரமாக கலர்ஃபுல்லான கலர் கோலம், அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கு வந்து விளக்கேற்றி, நான் வந்து தலைக்கு டெய்லிலாம் குளிக்க மாட்டேன். செவ்வாய் வெள்ளியில் மட்டும்தான் தலைக்கு குளிப்பேன். நடுவில் வேறு ஏதாவது விசேஷ நாள் வந்தோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து தலைக்கு குளிப்பேன். டெய்லி வந்து தலை குளித்தோம் அப்படின்னா முடியே கொஞ்சம் தான் இருக்குது, அந்த இருக்கிற முடி கூட கொட்டி போயிடும். அதனால் முக்கால்வாசி காலையில் சாமிக்கு நைவேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா வைப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரை ஃப்ரூட் இருக்கும்ல, இந்த பாதாம் பருப்பு, முந்திரி அந்த மாதிரி இருக்கிறது, திராட்சை, அப்படி இல்லைன்னா சர்க்கரை கூட வைக்கலாம். வீட்டுக்கு வந்து பசங்களுக்கு வாங்கி வைப்போம்ல சாக்லேட்டு, அந்த மாதிரி கூட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். நான் அது கூட பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மக்கிட்ட எது டக்குன்னு கிடைக்காது, அதனால கொஞ்சமாக சர்க்கரையை வச்சு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா, அச்சச்சோ காலையிலே எழுந்து நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு வைக்கணுமா அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் இல்லை, நம்ம மனசார நம்ம சாமிக்கிட்ட எது கொடுத்தாலும் அவங்க ஏற்றுப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈவினிங் போல் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அடையார் ஐயப்பர் கோயில் வந்து வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். இந்த அனுமாவுக்கு பர்த்டே வந்துச்சு. எப்பயுமே நாங்கள் மாலை போட்ட டைமில் தான் என்னோட சின்ன பொண்ணுக்கு பர்த்டே வரும். ஏன்னா அவள் கார்த்திகை மாதம் தீபத்தன்னைக்கு பிறந்தா, அதனால் அந்த டைமில் தான் அவளுக்கு பர்த்டே வரும். அதனால் போன வாட்டி வர முடியல, அதுக்கு முந்தின வாட்டி வந்து நாங்கள் வந்தோம். பர்த்டே அன்றைக்கி வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு போயிருந்தோம். அதோட இப்போ தான் வரோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 18வது படி, அந்த கோயில் இருக்க 18வது படி. இது மேலேருந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தெரியும். நாங்கள் கீழே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சபரிமலையில் எப்படி பார்க்குற மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நாம் வந்து அந்த படிக்கட்டில் வந்து காசு வந்து போட்டுட்டு வருவோம். எப்போவுமே வந்து போனோம் அப்படின்னா எல்லாருமே போடுவாங்க. அதனால் நாமளும் பார்த்து ஒரு 2 ரூபா 3 ரூபா கையில் கிடைக்கிற சில்லறை எடுத்து போட்டுட்டு வருவோம். ஆனால் இது எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது, எல்லாரும் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் போட்டுட்ருக்கோம்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தேர் இழுப்பாங்களாம். டெய்லி வந்து தேர் 2 வாட்டி இழுப்பாங்களாம். காலையிலையும் சாயங்காலம் இழுப்பாங்களாம். ஆனால் தேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அமௌண்ட் வந்து 2500 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பமாக வந்து இழுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர் தான் நாங்கள் போகிறப்ப அது வந்து உலா வந்துச்சு. சாமி வந்து உள்ளே இருப்பாங்க போல், அவங்கள இழுத்துக்கிட்டு அந்த தேரில் போவாங்க போல். அது அவங்களுக்கு வந்து இந்த தேர் இழுக்கிறதுக்கு ஒரு ரவுண்டுக்கு வந்து 2500 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சாமியை பார்த்துட்டு லைனில் செம்ம க்யூங்க அன்னைக்கு. ரொம்ப அதிக க்யூவாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை வேறையா, அதனால் நிறைய க்யூவாக இருந்துச்சு. நின்று பார்த்துட்டு அப்புறமேட்டு வந்தோம். சாமி நல்லா பார்த்தோம். மறுநாள் வந்து அனுமர் ஜெயந்தி. நாளைக்கு வந்து அனுமர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கோம். பிளான் எப்படி போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. அப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சமாதா, ஆஞ்சநேயர் எல்லாரும் இருந்தாங்க. கருப்பண்ணசாமி எல்லாரையும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம்னா இதுதான் 18வது படி பார்க்கறதுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்க்கறது நல்லா கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இதுதான் அந்த கோயில். வெளியில் வந்து அன்னதானம்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் உட்காந்து நாங்கள் அங்கேயே வந்து நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் எல்லார் வீட்லேருந்துமே அன்னதானம் மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு யானை வச்சு குழந்தைங்கள்லாம் வந்து விளையாடுவாங்கல்ல, அந்த யானை வந்து கை ஆட்டுற மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நாங்கள் போனோடனே குழந்தை, என் பொண்ணுலாம் பயந்துட்டா, உண்மையான யானை தான் இருக்குதோ என்னமோ அந்த மாதிரிலாம் பயந்துட்டா. இருந்தாலும் அந்த யானையை பார்க்கறது பாப்பா கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக பார்த்துட்டு இருந்தா. ஏன்னா நம்ம ஜூவில் தான் போய் அந்த யானையை பார்ப்போம். அதுவும் அந்த லாஸ்ட்டில் இருக்கும் வண்டலூர் ஜூலெல்லாம். இது பக்கத்துலேயே இருக்கிறதால பசங்க போய் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. என் சின்ன பொண்ணு மட்டும் கீழே போகிற அந்த யானைக்கிட்ட போகிறதுக்கு ரொம்பவே பயந்துருந்தா. பெரியவெல்லாம் வளர்ந்துட்டனால அவ பக்கத்துல நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே அன்றைக்கி வந்து சாமியை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் நைட்டு வந்து கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து எதுவுமே சாப்பிடல. நம்ம அங்கேயே சாப்பிட்டதுனால வீட்டுக்கெலாம் நாங்கள் வந்து எதுவுமே சாப்பிடல. வந்து டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே பார்த்து தூங்கிட்டோம். வரும்போது வந்து மழை வேறு, அங்கே வேறு நைட்டு வேறு மழை வேறு விட்டு விட்டு வந்துட்டு இருந்துச்சா. நாங்கள் வேறு சாமிக்கிட்ட வேறு வேண்டிகிட்டு இருக்கோம், வீட்டுக்கு போகிற வரைக்கும் மழையே வரக்கூடாது, எப்படியும் போட்ட பிறகு வந்தால் பரவாயில்ல, போகிற வரைக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி நாங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் மழை எதுவும் வரல. கொஞ்சமாக மழை பேஞ்சிச்சு, அப்புறம் விட்டுச்சு, திருப்பி மழை பேஞ்சிச்சு. நாங்கள் க்யூவில் நிற்கிறோம். பாதியில் நிற்கும் போது வந்து மழை வர மாதிரி இருந்துச்சு. ஐயோ மழை வருதே அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு நின்றுடுச்சு. திருப்பியும் வந்து ஆரம்பிச்சு திருப்பி நின்று அந்த மாதிரி எங்களே கொஞ்சம் வந்து வேலை காமிச்சிட்டு இருந்துச்சு அந்த மழை. அப்புறம் நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.